உயிரோடு ஒரு பாடு ஒரு கோடி ஆனந்தம். இவன் மேகமாக யாரோ காரணம். இது முறைதானா? என்னை அடிப்பது வதைப்பது உனக்கு சரிதானா? உயிரோடு உறவாட ஒரு கோடி ஆனந்தம். இவன் மேகமாக யாரோ காரணம்.
நீ எத்து எத்து போடுற உங்க அப்பா நடிக்கிற நடிக்கிற போடா.
தொட்டு தென்றல் பேச தூக்கம் கெட்டு போனேன் ஒரு பொன்மானே. இது முறைதானா? என்னை அடிப்பது உதைப்பது உனக்கே சரிதானா? உயிரோடு உறவாட ஒரு கோடி ஆனந்தம். இவன் மேகம் ஆக யாரோ.
ஏகப்பட்ட சந்தோஷம் உன்னை சொல்லு பொண்ணு அன்பே என்ன செய்யும் உண்டே.
ஆகப்பட்ட நெஞ்சிக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம். என்ன செய்ய பெண்ணு இப்போ என்ன செய்ய உத்தேசம்?
ஏகப்பட்ட சந்தோஷம் உன்னை சொல்லு பொண்ணே என்ன என்ன செய்யும் உண்டே. வார்த்தை ஒன்று வாய் வரைக்கும் வந்து வந்து போவதென்ன கொத்து மரம் பூ கொத்துது ஆசைப்பட்டு ஆனேனே கண்ணி பெண்ணினாலே நானும் அண்ணன் குட்டி ஆனேனே.
தொட்டு தொட்டு தென்றல் பேச தூக்கம் கெட்டு போனேன் ஒரு பொன்மானே.
இது முறைதானா? என்னை அடிப்பது உதைப்பது உனக்கே சரிதானா? உயிரோடு உறவாட ஒரு கோடி ஆனந்தம், அவள் மேகம் ஆக யாரோ காரணம், அவள் மேகம் ஆக யாரோ காரணம்.
போடுடா தேவையான போடுடா அண்ணா, கூட பிறந்த தங்கை என்று பாராமல் யாரோ ஒருவர் பேச்சை கேட்டு கூட பிறந்த தங்கை பார்த்தயும் என்ன என்று தெரியாம தங்கை போட்டு அடிக்கின்றாயே அண்ணா,
போடு அந்த தேவடியால விடாத. ஒருத்த கூறு கட்டி யாரு?
தங்கச்சி,
இந்த முறைதானா அண்ணா?
டேய் என்ன சொல்லிக்கிறாங்க?
நான் நல்லது சொல்லுவேன் அண்ணா, அவளை கூட பழக்க வேண்டாம் அண்ணா.
இரு.
அண்ணா,
தங்கச்சி,
சவுத்த டைசில் குடுமா, நீ வாங்கம்மா.
நம்ம குடும்பத்தோட செட் அண்ணா. நீ வாருங்க அண்ணா, நம்ம அரண்மனைக்கு போகலாம்.
ஆ ஏங்க குழந்தை யாரு? எதுக்காக குழந்தை அடிக்கிறீங்க? ஏன் அடிக்கிறீங்க?
குழந்தையா அவன் என்ன சொன்ன தெரியுமா?
ஆ ஏன் அண்ணின்னு சொல்ல மாட்டாளா?
அண்ணன்னு உன்னை சொல்ல மாட்டான், உன்னை தாசி வேசி விபச்சாரி என்று சொல்றான்.
அவள் பேசுகிற மன வருத்தம் கிடையாது. ஏனென்றால் சின்ன சின்ன பிள்ளை தெரியாமல் புரியாமல் பேசுகின்றாள். அவள் யார்? என்னுடைய நாத்தனாருங்க.
அடா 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 பக்குமா
அவளுக்கு சொல்ற விதத்துல சொன்னா அவ கேட்டுக்கு போறா. அதனால குழந்தை படிக்கலாமா? ஒரு அண்ணனும் அண்ணி யாரு? ஒரு வெட்டெடுத்த தாய்க்கும் தந்தைக்கும் சமணர்கள்.
தாய்க்கு
அதனால குழந்தை கதோடு அடிக்க வேண்டாம்.
அதனால ஐயோ அட பட்டு அப்படியா?
என் ராஜா என் சீமா செல்லா கிட்டும். அதனால ஒரு புறமா போ, நான் பாத்துக்கிறேன்.
சரி வரட்டுமா?
போமே மொத்தழகு.
அதாச்சி வாய முட்டி போதும். யாரு பேரு யாரு தடுக்கின்றது?
ஏண்டி
ஏய், என் பேர் சொன்ன ரெண்டு தகுதி இருக்கிறது உனக்கு, நான் தரதா இருக்கின்றது.
ஏன் என்ன தகுதி வேணும்?
ஏய், வாய மூடி பேசுன மரியாதை கெட்டு போயிடும் உனக்கு.
ஏய் குழந்தை இரண்டு தகுதி வேண்டாம். உன்னை எல்லாம் அழகுல குறையா, நடையில குறையா?
ஏன் வாயில போறீங்க?
என் அந்தஸ்துல தான் என்ன, உன்னை விட அந்தஸ்துல தான் குறையாக்கிட்டேன். ஏய் இந்த ஆளுவாக கருவு கூடவே பிறந்திருக்கும். ஏனென்றால் அரசாங்க குடும்பத்துல பிறந்து ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்தவை. ஒரு நாட்டுக்கே பேரிளவரசி அண்ணி என்று அழைக்க முடியுமா முடியாதா?
அடி பாவி,
அழைக்க முடியாதுன்னா உச்சி இங்கே உப்பு கண்ணை போட்டுருக்கேன்.
அரண்மனையில் நாட்டியம் பண்ற பெண் தானே நீ. நாட்டியம் மட்டும் ஆடிட்டு போவது எங்க அண்ணனை மடக்கி எங்க அண்ணனை எங்க குடும்பத்தை விட்டு பிரிக்க பார்க்கின்றாய்.
சுவாதந்திரத்தை அறிவற்று விட்டால் வீதி வீதியாக சென்று நாட்டியம் ஆடக்கூடியவள் தான்.
நல்லா இருப்பியா?
என்னுடைய நாட்டியத்தை மட்டும்தான் விலைக்குறையில தவிர என்னுடைய கற்பு விலைக்குறையில அண்ணி என்று அழைக்க முடியுமா முடியாதா?
எனது நன்றி இருக்கணுமா? நீ யாரு? ஒரு தாஸ் குடும்பத்தை சேர்ந்தவே. அது மட்டும் கிடையாது, வீதி வீதி நாட்டியம் ஆடுற பெண்ணு. அப்படி உனக்கு எங்க அண்ணன் கேணி வைத்த ஒரு பாதி எட்டாது. நாங்க மூஞ்சி வச்சு வச்சு
இது மாதிரி பார்த்துமா
அடி பாவி, வேணாண்டி அம்மா. ஐயோ அப்பா
விடாத
அம்மா
கரிச்சல விடாதவளா.
அம்மா. காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது மனசு உன்னாலே.
காத்தே பட்டாளி கரையாதோ கற்பூரம், கரையுது மனசு உன்னாலே.
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது மனசு உன்னாலே. நான் காத்திருப்பேன்.
நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக, நல்ல நாள் வந்து எல்லாருக்கும் உண்டாகும். அந்த நம்பிக்கை தான் நம்ம எல்லாம் காக்கணும். அந்த நம்பிக்கை தான் நம்ம எல்லாம் காக்கணும். பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசம் என்னும் நீரச்சே ஆசையில நான் வளர்த்தேன். அள்ளி வச்ச வேலையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குத்தமில்லே பாவம் அந்த பூவுக்கில்லே.
ஆக பாக்காதா டேய் கடு போற பட்டாசு காட்டும்.
நீ தொட்ட பன்னீரு எனக்கு ராசாவே கண்ணீர்.
ஓடோ தண்ணீரும் நீ தொட்டா பன்னீரு, உனக்கென ராசாவே கண்ணீரு.
ஓடோ தண்ணீர் நீ தொட்ட பன்னீர் எனக்கு ராசாவே கண்ணீர். அது சத்தியமா, அது சத்தியமா, நான் இருப்பேன் உன்னோடு. போனாலும் உன் பாசம் போகாது. உயிர்
உயிர் போனாலும் உன்னாச போகாது. மனக்கல்லாக ஆனதின்னே கண்ணம்மா, மனக்கல்லாக ஆனதின்னே கண்ணம்மா. பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசம் என்னும் நீர் இழைச்சே ஆசையில நான் வளர்த்தேன். அள்ளி வச்ச வேலையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குத்தமில்லே பாவம் என்ன பூக்கிலே.
போனாலும் நிழல் போகும் தன்னோடு
எங்கே போனாலும் நிழல் போகும் தன்னோடு, எனக்குள்ள சொந்தம் இல்ல உன்னோடு.
நிழல் போகும் தன்னோடு எனக்குள்ள சொந்தம்.
அட சத்தியமா நான் இருப்பேன் உன்னாலே, உயிர் போனாலும் என்ன ஆசை போகாது, உயிர் போனாலும் என்ன.
அட பாவி,
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு ஆசமின் நீர் அடைஞ்சே, ஆசையில நான் வளர்த்தேன்.
அட
அள்ளி வச்ச வேலையிலே முன்னிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குற்றமில்லே, பாவம் அந்த பூவுக்கில்லே.
வாத்தா ஒரு வார்த்தை அண்ணின்னு கூப்பிட்டா உங்க சொத்து அடி குறைச்சு போகுது, சொத்தா குறைச்சு போகுது.
அடி பாவி, ஒரு பெண் என்றால் பேய்க்கு மனம் இருந்து சொல்வார்கள்.
மானகட்டியா திருட்டியா ஆ
அந்த பேய்க்குள்ள மனம் கூட உனக்கு கிடையாதா? அடி பாவி, நீ எல்லாம் பெண் தானா?
வாத்தா எனக்கு இறங்கவே இருக்கு.
நீ எல்லாம் தாய் வடத்துல பிறந்தாயா? நீ நான்
என்னது?
அம்மா
ஏய், பெண் என்றால் பே நோ பாருண்ணா, சைலன்ஸ். நோ, என்ன உனக்கு இப்பத்தா விளையாட்டுங்க? ஆ மாறியா இருப்பாரு, நீ தான் மாறியா இருக்கிற இப்போ. புள்ள பூச்சாட்டு நொண்டிக்கணும் நொண்டு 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 நொண்டிக்கணும். ஏய் ஏய், அண்ணி என்று அழைக்க முடியுமா முடியாதா?
அழைக்க முடியாதுடி, அழைக்க முடியாது. அம்மா
எம்மா எதற்காக அழுவுற? எதற்காக
அம்மா, அண்ணன் அடி அடி என்று அடித்து விட்டாரு தாயி.
என்ன உன்னை அடித்தாரா?
ஆமாம்மா,
உன்னை எதற்காக அடிக்க வேண்டும்?
ஏய், அவங்கள தொடாதுமே,
அண்ணன் இருக்கும் நிலையில நீங்களே போய் பாருங்கள் அம்மா.
இருக்காவே
அவங்கள தொடாது. ஐயா பாரு,
தத்துவா தத்துவா டேய் தத்துவா டேய் டேய் அம்மா டேய் என்னடா இப்படி வருங்கால மனைவி யார்ரா அவன்?
என்னப்பா கொட்டவல வருங்கால மனைவி
உனக்கு வருங்கால மனைவியா? யார்ரா அவன்? டேய்.
எனக்கு இங்க வாங்க. யாருங்க இவங்க?
எனக்கு.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.